அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Rose lifestyle channel. இந்த வீடியோவில் கருணக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். நிலக்கடல பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இதுதான் கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கை வேக போட்டுடலாம். அதோட சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியையும் சேர்த்தி போட்டு வேக வச்சுக்கலாம். மூணு பழுத்த தக்காளியாக ஜூஸ் அடித்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காயை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். கிழங்கு பாருங்கள், வெந் வேகும் போது இப்படி தான் இருக்கும். புளியெல்லாம் கரைஞ்சி கிழங்கு வெந்துகிட்டே இருக்குது. கருணக்கிழங்கு சைடில் ஒயிட் ரைஸ் வெந்துக்கிட்டு இருக்குது. கடாய் எல்லாம் தேவையானதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிடலாம் எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை இப்போ சின்ன வெங்காயம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் சூடானதையும் கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், எண்ணெய் சூடானதையும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒன்றரை டீஸ்பூன் உடச்ச உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தூள். இந்த தூளுங்கெல்லாம் வேகும் போது அனல் கம்மியாக வச்சிடணும், அடுப்பை சிம்மில் வச்சிடணும். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தாளிப்பு பொருள்லாம் போட்டுடலாம். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வணங்கிட்டு இருக்கட்டும். சைடில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் எடுத்து வச்சிடலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டரை டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருந்த தக்காளி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். புளியை கரைச்சி வச்சிட்டேன். நிலக்கடல பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல அதை போட்டுக்கலாம். என்கிட்ட கருணக்கிழங்கு கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் நான் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்து போட்டால் சூப்பராக இருக்கும். நான் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டு மூடி வச்சிட்றேன், வேகட்டும். கருணக்கிழங்கு வெந்துருந்துச்சி, அதை தண்ணி வடிச்சிட்டு ஆற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதை தோலை உரிச்சிக்கலாம். வேக வச்சா இப்படி தான் இருக்கும். பழைய கிழங்கானனால தான் அப்படி லைட்டாக கருப்பாக கருப்பாக இருக்குது. புது கிழங்கா இருக்கும் போதே சமைச்சோம்னா நம நமப்பாக இருக்கும் சாப்பிடும் போது. உரித்த கிழங்கெல்லாம் நமக்கு தேவையான அளவில் கட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், தொக்கு மாதிரி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு குழம்பு. கருணக்கிழங்கு வேகும் போது கிராமத்து சைடெலாம் புளியாந்தழை இருந்தால் போட்டு வேக வைப்பாங்க. என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் புளி போட்டு வேக வச்சேன். கரைச்சி வச்சுருந்த புளியை தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நம்ம இரும்பு பாத்திரத்தில் புளிக்குழம்பு வைக்கிறோம். அந்த புளிக்குழம்பு வச்சதையும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். இல்லைன்னா அந்த புளிப்பு வந்து இரும்பு அரித்து இரும்பு ஸ்மெல் அடிக்கும் குழம்பு.
அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இரும்பு பாத்திரத்தில் சமைக்கிறதுனாலே நமக்கு தேவையான அயன் சத்து இதிலேருந்தே நமக்கு கிடச்சிரும். குழம்பு நல்லா கொதிக்குது. அரிஞ்சு வச்சுருக்க கருணக்கிழங்கை சேர்த்துக்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் தான் கிழங்கு போடணும், ஏன்னா ஏற்கனவே வேக வச்ச கிழங்கு. கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு உப்பு புளிப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். நல்லா கொதி வரட்டும். நீங்களும் இதே மாதிரியே கருணக்கிழங்கு புளிக்குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். உங்கள் ஒவ்வொருத்தரோட கமெண்ட்ஸும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனை தரும். அதனால் மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சுற்றிலையும் குழம்பு நல்லா கொதிக்குது. கொத்தமல்லி தழையை அலசி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன், அதை அரிஞ்சு விட்டுக்கிறேன். சுற்றிலையும் அரிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக வச்சாச்சு. கருணக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காத ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.